எதை பத்தி பேசுறாரு இவரு?
ஆம், என்னை விசுவாசிக்கிறவர்களுக்கு என்னோடு கூட பரலோகத்தில் வசிக்கும் நித்திய ஜீவனை தருவேன். அங்கே உங்களுக்கு பசியும் இல்லை, தாகமும் இல்லை.
எங்க அவ? அவளை இழுத்துட்டு வாங்க.
இந்த நகரத்தை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள நாங்க எவ்வளவு பாடுபடுகிறோம். இங்கு வேசித்தனத்தை பாவத்தை கொண்டு வந்து நிற்கிறாயே, பாவத்தின் மறு உருவமே.
இவளை இன்னுமா விட்டு வைத்திருக்கிறீர்கள்? இவள் கதையை இப்பொழுதே முடித்து விடுங்கள். ஆமாம், இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். எங்களிடத்தில் இவளை விடுங்கள். ஆமாம், ஆமாம், இவளை கல்லெறிவோம். ஆமாம், இவளை எங்களிடம் விடுங்கள், எங்களிடம் விடுங்கள்.
சற்று நேரம் அமைதி காத்துக் கொள்ளுங்கள். இவளை குறித்து இயேசு முதலில் என்ன சொல்கிறார் என்று கேட்போம்.
இயேசுவே, தலைமை போதகர் கேட்பது உங்கள் காதில் கேட்கவில்லையா? ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? ம்.
நான் கேட்கிறேன் போதகரே, இதோ உங்கள் முன்னால் நிறுத்தியிருக்கிறோமே, இவள் வேசித்தனத்தில் கையும் களவுமாய் பிடிக்கப்பட்டிருக்கிறாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்துதான் கொல்ல வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் முன்னே அவளை துடிக்க துடிக்க கல்லெறிந்து கொல்வது சரிதானே?
இயேசுவே, தலைமை போதகர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீர் தரையில் உட்கார்ந்து வரைந்து கொண்டிருக்கிறீர்.
அவரை விடுங்கள். இதோ கற்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஆணையிடுங்கள் தலைமை போதகரே.
என்ன சொல்லுகிறீர்? கடைசியாக கேட்கிறேன், என்ன சொல்லுகிறீர் இயேசுவே?
உங்களுக்குள்ளே பாவம் இல்லாதவன் யாராவது இருப்பீர்களானால் அவன் இந்த ஸ்திரீயின் மேல் முதலில் கல்லெறியட்டும்.
பாவம் இல்லாதவன் கல்லெறியணுமா? என்ன சொல்றாரு இந்த இயேசு?
நம்ம இந்த வம்புக்கெல்லாம் போக வேண்டாம்.
கொஞ்ச நேரம் முடிஞ்சிடும், இரு முடிஞ்சிடும்.
மகளே, உன்னை கல்லெறிய சொல்லி ஒரு கூட்டம் இருந்தார்களே, அவர்கள் எங்கே? உன் மேலே ஒரு கல் கூடவா எறியவில்லை அவர்கள்?
ஆண்டவரே, என் மீது யாரும் கல்லெறியவில்லை.
நானும் உன்னை தண்டிக்க விரும்பவில்லை. நீ இங்கிருந்து போ. ஆனால் இனிமேல் பாவம் செய்யாதே.